அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. மனித இருதயங்களை அவர் அறிந்திருக்கிறார். கடவுளுடைய சுபாவத்தை பற்றி நாம் பார்க்கும் பொழுது கடவுள் எல்லாம் வல்லவராய் இருக்கிறார், எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கிறார், எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். மனிதர்களோ நாம் வெளி தோற்றத்தை பார்க்கிறோம். ஆனால் உள் இந்திரியங்களை அறிந்திருக்கிறவர், நம் உள் உணர்வுகளை அறிந்திருக்கிறவர் கடவுள் ஒருவரே. அந்த கடவுள் மனிதனாக இந்த பூமியிலே வந்து பிறந்தார். 2024 வருடங்களுக்கு முன்பதாக கடவுள், அந்த தேவாதி தேவன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கிய சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த பூமியிலே மனிதனாய் இந்த பூமியிலே வந்து பிறந்தார். மனித வாழ்க்கை அவர் வாழ்ந்தார். நமக்கும் கடவுளுக்கும் உள்ள ஒரு பெரிய பிரிவு என்னவென்று சொன்னால், நம்முடைய பாவங்கள் தான், நம்முடைய அக்கிரமங்கள் தான், நம்முடைய தீமைகள் தான் கடவுளிடமிருந்து நம்மை பிரிக்கிறது. கடவுள் நம்மை பரிசுத்தமாய் வாழும்படியாகவே நம்மை உண்டாக்கினார். பரிசுத்த பைபிள் கூறுகிறது, கடவுள் தமது சாயலாகவே இந்த பூமியிலே மனிதனை உண்டாக்கினார். கடவுள் பரிசுத்தராய் இருக்கிறார். அவரிடத்திலே பாவ இருள் எதுவும் இல்லை. பாவ இருள் எதுவும் கடவுளிடத்திலே இல்லை. இந்த பூமியில் வந்து பிறக்கிற ஒவ்வொருவரையும் கடவுள் இயேசு கிறிஸ்து பரிசுத்தமாய் மாற்றும்படியாய் வந்தார். அவரிடத்திலே போகிறவர்களுக்கு பரிசுத்தம் உண்டாகும். இதோ நான் கூட பல வருடங்களுக்கு முன்பாக தவறுகள் பலவற்றை வாலிப காலத்திலே, இந்த காலங்களிலே நாம் பார்க்கிறோம், வாலிப பிள்ளைகள் செய்கிற எல்லா தவறுகளையும் நானும் செய்தேன். பலவிதமான போதைக்கு குடிக்க அடிமையாகி கிடந்தேன். ஆனால் ஒரு நாளில் நான் இவையெல்லாம் எனக்கு ஒரு வேதனை கொண்டு வந்தது என்னவென்று சொன்னால், மிகவும் கஷ்டப்பட்டேன், வேதனைப்பட்டேன். என் வாழ்க்கை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று இருந்தேன். தற்கொலைதான் எனக்கு முடிவு என்று சொல்லி, எப்படி தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று சொல்லி நான் முடிவு பண்ணி கொண்டிருந்தேன். ஆனால் அதற்கு முன்பாக என்னை அறிந்த ஒரு கடவுள் இருக்கிறார் என்று சொன்னால் அவரே என்னை இந்த வேதனையிலிருந்து விடுவிக்க முடியும். அந்த கடவுள் யார்? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கிய கடவுள் யார்? நான் சுவாசிக்கிற என்னுடைய ஜீவனுக்கு அதிபதி யார்? என்னை உண்டாக்கிய தெய்வம் நிச்சயமாய் இருக்கிறார். ஒருவேளை அவர் இல்லை என்று சொன்னால் நான் செத்து விடுவேன். ஆனால் அவர் இருக்கிறார். அவர் யார் என்று தேடின பொழுது இயேசு கிறிஸ்து எனக்கு வெளிப்பட்டார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னது என்னவென்று சொன்னால், நீ மனம் திரும்பினால் வாழ்வாய் என்று சொன்னார்.
மனம் திரும்பி நீ வாழும்படியாக உன்னை அழைக்கிறேன், நீ மனம் திரும்பி என்று சொன்னார். அப்பொழுதுதான் நான் எல்லா பாவ பழக்க வழக்கங்களையும் ஒவ்வொன்றாய் விட ஆரம்பித்தேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்கு எல்லா பாவ பழக்க வழக்கங்களிலும் சிகரெட், குடி, பலவிதமான கஞ்சா, எல்லா பழக்கமும் என்னிடத்திலே இருந்தது. எல்லா பழக்கமும் இருந்த எல்லாவற்றையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விட்டு விடுவதற்கு உதவி செய்தார். பரிசுத்த வாழ்க்கையை வாழ்வதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். அதே சமயத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தியது என்னவென்று சொன்னால், மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டு. அந்த வாழ்க்கைக்கு போக வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பாவங்களில் இருந்து நாம் மனம் திரும்பி இருக்க வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும். அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நமக்கு தருகிறவர் ஒரே ஒருவர், அவர்தான் இயேசு கிறிஸ்து. ஏன் என்று சொன்னால் பாவத்திற்கு நிச்சயமாக நாம் தண்டிக்கப்பட வேண்டும். நம்முடைய குற்றத்திற்கு நாம் தண்டிக்கப்பட வேண்டும். நாம் ரத்தம் சிந்த வேண்டும். நாம் தண்டிக்கப்படாதபடி நமக்காக இந்த பூமிக்கு வந்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் மரிக்கும்படியாகவே பிறந்தார். நாம் அனைவரும் வாழுவதற்காக இந்த பூமியிலே பிறக்கிறோம். ஆனால் நம்மை உண்டாக்கிய தெய்வம் அவர் மனிதனாக வந்ததே மரிப்பதற்காகத்தான். சிலுவையில் ரத்தம் சிந்தி பலியாவதற்காகவே இந்த பூமிக்கு அவர் வந்தார். அவர் சொன்னார், நானே உலகின் ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின் செல்கிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். அவர் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறார். அவரிடத்தில் வருகிறவர்களுக்கு பெரிய ஒரு செல்வந்தனாய் மாறும்படியாய், பெரிய பணக்காரனாய் மாறும்படியாய் ஆண்டவர் வாக்குறுதி கொடுக்கவில்லை. மாறாக நமக்கு பணம் எவ்வளவு தூரம் நமக்கு உதவி செய்யும், பணம் தான் நமக்கு வாழ்வு அளிக்கும் என்று சொன்னால், பணம் இருக்கிறவர்கள் செல்வந்தர்கள் தான் வாழ முடியும் என்று சொன்னால், இந்த பூமியில் வெறும் செல்வந்தர்கள் தான் இருப்பார்கள், ஏழைகள் வாழ முடியாது. ஆனால் அந்த செல்வம் ஒருவருக்கும் வாழ்வை தந்துவிடாது. இந்த உலக செல்வம், உலக பணம் நமக்கு ஒரு நாளும் வாழ்வை தராது. நாம் எல்லாருமே, மனிதனாக பிறந்த எல்லாருமே ஒரு நாளில் மரிக்க வேண்டும். அப்பொழுது கடவுளுக்கு முன்பாக நாம் நிற்க வேண்டும். அதாவது நம்முடைய ஆத்துமா, இந்த சரீரமானது மண்ணுக்கு போகும். ஒன்று எரிப்பார்கள் அல்லது புதைப்பார்கள். நம்முடைய வாழ்வு ஒரு முடிவுக்கு வரும். நம்முடைய வாழ்க்கைக்கு பிறகு ஒரு நியாய தீர்ப்பு உண்டு. ஒவ்வொரு மனிதனுக்கும் நியாய தீர்ப்பு உண்டு. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருந்தாலும், பெரிய செல்வந்தர்களாக இருந்தாலும், இந்த உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும், ஆண்டவருக்கு முன்பாக, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நிற்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், அவரே இந்த பூமிக்கு பாவங்களை சுமந்து தீர்க்கும்படியாக வந்த, உலகின் பாவங்களை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டியாய் இருக்கிறார். அவர் நம்முடைய பாவங்களிலிருந்து நமக்கு மன்னிப்பை தரும் பொழுது பாவத்தின் காரணமாய் அநேக நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையிலே தடைப்படும். அநேக வியாதிகள் வருகிறது. நம்முடைய எல்லா துக்கங்களுக்கும் வேதனைகளுக்கும் காரணம் நம்முடைய பாவம்தான். நாங்கள் மருத்துவமனைகளிலே சில சமயத்தில் சென்று பார்க்கும் பொழுது கேன்சர் வியாதிஸ்தர்களை பார்க்கிறோம். அந்த கேன்சர் வியாதியிலே வேதனைப்படுகிறவர்கள் ஒரு நாளில் அவர்கள் அதிகமாக ஸ்மோக் பண்ணியிருக்கிறார்கள், சிகரெட் பிடித்திருக்கிறார்கள், பலவிதமான கெட்ட பாவ பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி தன்னுடைய உடலை அவர்கள் பாவத்திற்கு கையளித்தபடியால் அப்படிப்பட்ட கொடிய வியாதிகள், பயங்கரமான உயிர்கொல்லி வியாதி, அந்த கேன்சர் வியாதி வந்திருக்கிறதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அநேக நம்முடைய துன்பங்களுக்கு, எய்ட்ஸ் மற்றும் அநேக வியாதிகளுக்கு காரணம் நம்முடைய பாவங்கள் தான். இந்த பாவத்திலிருந்து மனம் திரும்பி நாம் பரிசுத்தமாய், நல்லவர்களாய், கடவுளுக்கு உகந்தவர்களாய், கடவுளுக்கு ஏற்றவர்களாய் வாழும்படியாக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே அழைக்கிறார். இந்த செய்தியை கேட்கிற என் அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே நீங்கள் மனம் திரும்பும்படியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழைக்கிறார். உங்கள் வாழ்க்கையை இயேசுவிடம் ஒப்புக் கொடுத்து பாருங்கள். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவம் மன்னிப்பு இல்லை என்று சொல்லி எல்லா வேதங்களும் கூறுகிறது. கடவுள் தாமே இந்த உலகிலே வந்து மனிதனாய் பிறந்ததற்கு ஒரு பெரிய காரணம் உண்டு. அவர் ரத்தம் சிந்தி மரித்தார். அது சாதாரணமாக அவர் ரத்தம் சிந்தவில்லை. அவர் உடலெல்லாம் அடிக்கப்படும்படியாய் தன்னை கையளித்தார். அவர் கைகளிலே ஆணிகள், கால்களிலே ஆணிகள், தலையிலே முள்முடி, உடலெல்லாம் அடிக்கப்பட்ட நிலை, சிலுவையிலே 6 மணி நேரங்கள் தொங்கி தனது ஜீவனை தந்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுள் மெய்யாகவே மையாகவே இந்த பூமியிலே வந்து மரித்தார். கடவுளுக்கு மரணம் இல்லை, கடவுளுக்கு முடிவில்லை. அவர் சதா காலமும் ஜீவிக்கிறார். கடவுளுக்கு மரணம் இல்லை. ஆனால் அவர் அந்த மரணத்தை பரிகரித்தார். அந்த மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். ஏன் என்று சொன்னால் நாம் மன்னிப்படைய வேண்டும். இதோ நாம் பார்க்கிறோம், ஜனங்கள், மனிதர்கள் பாவ மன்னிப்பு அடையும்படியாய், பாவத்திற்கு பரிகாரம் செய்யும்படியாய் பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு நடந்தே போகிறார்கள். தங்களுடைய உடலை வருத்திக் கொள்கிறார்கள். பல ஆயிரம், பல நூறு மடங்கு, பல நூறு கிலோமீட்டர்கள் அவர்கள் நடந்து சென்று பாவ பரிகாரத்தை தேடுகிறார்கள். ஆனால் அவற்றிலெல்லாம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது. நான் கூட அதை செய்தேன், பாவம் மன்னிக்கப்படவில்லை. எப்பொழுது இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்தேனோ அப்பொழுது பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை அடைந்திருக்கிறேன். என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவத்தை அவர் சுமந்து தீர்த்தபடியால் எனக்கு அவர் அந்த மன்னிப்பை தந்திருக்கிறார். ஆகவேதான் அந்த நற்செய்தியை, நமக்கெல்லாருக்கும் ஒரு வாழ்வு உண்டு, முடிவில்லா வாழ்வு உண்டு, முடிவில்லா பேரின்பத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். ஆனால் அதற்கு முன்பாக இந்த பூமியிலே நாம் மனம் திரும்பி இருக்க வேண்டும்.
மனம் மாறி மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவினிடத்திலே பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டு இந்த பூமியிலே பரிசுத்தமாய் நாம் மாறியிருக்க வேண்டும். பரிசுத்தம் அடைவதற்கான ஒரே வழி இயேசு கிறிஸ்து தான். ஆகவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என் வழியாய் அன்றி ஒருவரும் பரலோகத்திற்கு செல்ல முடியாது என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே நாம் பாவ மன்னிப்பை அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் பொழுது அவர் மெய்யாகவே மெய்யாகவே எனக்காக மரித்தார் என்று ஒவ்வொரு மனிதனும் சொல்ல முடியும், ஒவ்வொரு மனிதனும் ஏற்றுக்கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்து ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார். இந்த பூமியில பிறந்த ஒவ்வொருவருக்காகவும் இயேசு கிறிஸ்து தமது ஜீவனை தந்திருக்கிறார், ரத்தம் சிந்தி மரித்திருக்கிறார். ஆகவே நாம் அவரிடத்திலே பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே நமக்கு வாழ்வில் உயர்வு வரும். அநேக பாவத்தினால்தான், தவறுகளினால் தான் நம்முடைய நன்மைகள், நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள், நமக்கு வர வேண்டிய நன்மைகள் தடைப்பட்டிருக்கும். நாம் கடவுளிடத்திலே மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும் பொழுது, இயேசுவிடத்திலே மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும் பொழுது, நம்முடைய வாழ்க்கை மாறும் பொழுது அநேக நன்மைகள் நாம் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு கடவுள் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து மிக சீக்கிரத்தில் இந்த பூமியிலே வரப்போகிறார். ஆகவே மனம் திரும்புவோம். பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து மிக சீக்கிரத்தில் இந்த பூமிக்கு வரப்போகிறார். ஒருவேளை அவருடைய வருகைக்கு முன்பாக நம்முடைய மரணம் முந்திக் கொள்ளும் என்று சொன்னால், மரித்த பிறகு நாம் சந்திக்க போகிற ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து. அவர் உங்களை நேசிக்கிறார், நம்மை நேசிக்கிறார். பெற்ற தாயினுடைய அன்பு கூட மாறி போகும். தகப்பனும் தாயும் கூட நம்மை புறம்பே தள்ளி விடுவார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், என்னிடத்தில் வருபவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். அது யாராக இருந்தாலும் இயேசு கிறிஸ்து எந்த மதத்திற்கும் உரியவர் அல்ல. நாங்கள் மதத்தை பிரச்சாரம் செய்யவில்லை, ஆனால் கடவுளை நாங்கள் அறிவிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கின்றோம். இந்த வேளையிலே இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த ஆண்டவராக இரட்சகராக ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பாக்கியம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும், நன்மைகள் வரும், ஆசீர்வாதம் வரும், உடல் சுகம் அதனாலே உண்டாகும். நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும் பொழுது உடலில் இருக்கிற வியாதிகள் கூட நீங்கி போகும். மருத்துவராலே கைவிடப்பட்ட வியாதிகள் கூட சுகமாகும். என் அன்புக்குரியவர்களே, உங்களுக்காக இந்த பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் நாங்கள் இப்பொழுது ஒரு சிறு ஜெபத்தை ஏறெடுக்க போகிறோம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற அன்பின் தெய்வமே இயேசுவே, அப்பா, உமது நற்செய்தியை ஆண்டவரே நீர் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறீர். ஒவ்வொருவர் மீதும் ஆண்டவரே அப்பா அறிவு கெட்டாத அன்பை வைத்திருக்கிறீர் என்று சொல்லி இப்பொழுது நாங்கள் கேள்விப்பட்டோம். நீர் ஆண்டவரை ஒவ்வொருவரையும் நேசிக்கிறபடியால் ஆண்டவரே இங்கு உமது சுவிசேஷத்தை, உமது நற்செய்தியை, ரட்சிப்பின் செய்தியை கேட்ட ஒவ்வொருவரையும் கூட இந்த வேளையிலே ஆசீர்வதிங்கப்பா. அவர்களை தொடர்ந்து நடத்துங்கப்பா. அவர்கள் ரட்சிப்பு நிறைவேறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த இடத்திலே அப்பா இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. முதியவர்களை ஆசீர்வதிங்கப்பா. அப்பா, முதியவர்களுக்கு பலனை தாரும், குடும்பங்களிலே சமாதானத்தை தாரும் ராஜாவே. அப்பா, பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிகின்ற பிள்ளைகளாக, அப்பா பெற்றோரை கனப்படுத்துகிற, பெற்றோருக்கு ஆண்டவரை கீழ்ப்படிகின்ற பிள்ளைகளாக அப்பா இருக்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. முதியவர்களை ஆசீர்வதிப்பீராக அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. உமது ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். உம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் நீர் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறீர் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. அப்பா, ஒவ்வொருவரோடும் கூட இருந்து நடத்துங்கப்பா. எல்லா மகிமைகளையும் மகத்துவங்களையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.